ஹலோ வீவர்ஸ், இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா மிளகு ரசம் ரெடி பண்ணுவது எப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்களை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். மிளகு மூணு டீஸ்பூன், ஜீரகம் ஒன்றரை டீஸ்பூன், ரெண்டு வத்தல் மிளகா வத்தல் காஞ்சது, மூணு பூண்டு இந்த மாதிரி, அப்புறம் காஞ்ச கருவேப்பிலை இதே மாதிரி. அதோட காம்பு தான் நமக்கு ரொம்ப முக்கியமாக தேவை, அதனால் அதை எடுத்துக்கலாம். அப்புறம் காஞ்ச கருவேப்பிலைக்கு அப்புறம் மல்லி தழை காம்போடு எடுத்துக்கோங்க, அதை தான் நம்ம அரைக்க போகிறோம். அப்புறம் அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் இவ்வளோ தான். அப்புறம் என்ன தேவைன்னா ஒரு முப்பது கிராம் புளி, புளி கரைச்ச தண்ணியில் ஒரு நூறு கிராம் தக்காளியை போட்டு இப்படி நல்லா மசிச்சு பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. தக்காளியை இப்படி நல்லா மசிச்சுக்கோங்க, ஒன்றும் இல்லாமல் இப்படி மசிச்சு எடுத்துட்டு தக்காளியை பூரா மசிச்சு எடுத்துட்டு ஒன்றரை லிட்டர் தண்ணிக்கு தேவையான மிளகு ரசம் எப்படி செய்வதுன்னு நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஒன்றரை லிட்டர் தண்ணிக்கு அப்போ அதை காய்ச்சல்ல அந்த பொருளெல்லாம் நம்ம இதுக்கப்புறம் அரைக்கணும். இதை மசிச்சு எடுத்துட்டு புளி தண்ணிக்குள்ளே போட்டுட்டு தக்காளியை நல்லா பிணைஞ்சு எடுத்துட்டு இது கூட கொஞ்சம் நம்ம பருப்பு அவிச்சிருப்போம்ல, அதில் கொஞ்சம் தண்ணி இருக்கும் பார்த்திங்களா, அந்த தண்ணியை கூட ஊற்றலாம். அது இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும் ரசத்துக்கு. இதுக்கப்புறமா அரைச்சிட்டு என்ன பண்ணணும்னு சொல்கிறேன். இப்போ மிளகு ரசத்தை தாளிக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அடுப்பை பற்ற வச்சாச்சு, பாத்திரத்தை வச்சாச்சு, எண்ணெயை ஊற்றியாச்சு. எண்ணெய் சூடானவுடனே கடுகு ஒரு டீஸ்பூன் முறை, கடுகு பொரிஞ்ச உடனே ஜீரகம் போட போகிறோம். ஜீரகம் ஒரு அரை டீஸ்பூன், வெந்தயம் ஒரு கால் டீஸ்பூன், பெருங்காயம் அந்த எண்ணெயிலே போட்டுடணும். பெருங்காயம் ஒரு டீஸ்பூன், அப்போ தான் காரசாரமாக இருக்கும். அப்புறம் கருவேப்பிலை ரெண்டு காஞ்ச மிளகா கிள்ளி போடணும்.
காஞ்ச மிளகா கிள்ளி போடணும். கிள்ளி போட்டுட்டு புளி வந்து முப்பது கிராம் புளியை கரைச்சி ஒரு தக்காளி போட்டு வச்சு வச்ச தண்ணி ஊற்றிடணும். ஒன்றரை லிட்டர் சொன்னோம்ல, அந்த ஒன்றரை லிட்டருக்கு தேவையான அளவு தண்ணீரை ஊற்றிடணும். ஒன்றரை லிட்டரு தண்ணீர் ஊற்றியாச்சா? அடுப்பை கூட்டி வச்சிடணும். அரைச்சி வச்ச மிளகு, சீரகம், வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை காம்பு அதை வந்து இதோடு சேர்த்து கலக்க போகிறோம். தேவையான அளவு உப்பு சேர்க்கணும். இவ்வளோ உப்பு சேர்த்துக்கணும். மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன். கொதிக்க விடக்கூடாது. நுர வந்ததும் கொத்தமல்லி தலையை தூவி இறக்குறது எப்படின்னு பார்ப்போம். பார்த்தீங்களா, நுர கிளம்பி வருதா? இந்த ஓரமாக நுர வருது பாருங்கள். அப்படியே சுற்றி நுர வரும். வந்ததும் நம்ம மல்லிச்செடியை தூவி இறக்க போகிறோம். நுர வந்துருச்சு. மல்லிச்செடியை தேவையான அளவு தூவி இறக்க போகிறோம். அவ்வளோதாங்க, மிளகு ரசம் மிளகு ரசம் ரெடி.